ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க, வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க. Hi hi hi, like thanks. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. உறவினரே வாங்க வாங்க வாங்க. ஹாய் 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 ஹாய், எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். லைக் போடுங்க, லைக் போடுங்க. Anthony Xavier, hi hi hi. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. காலை வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? லைக் போடுங்க. காலை வணக்கம்.
வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடாதவங்க ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க லைக் போடுங்க. வாங்க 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 நிறைய வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க லைக் போடுங்க. ஒருத்தங்க தான் போட்டிருக்கீங்க, ஒருத்தங்க போடலை. போடுங்க, லைக் போடுங்க. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவ் வாங்க, லைவ் வாங்க. ஹாய் ஹாய் ஹாய், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ரெண்டு பேர் போடலை, போடுங்க. சரிங்களா? வாங்க வாங்க. Hi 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 hi, like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. சரிங்களா? லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. லைக் போடாமல் இருக்கீங்க ரெண்டு பேரும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க, லைக் போடுங்க. ஹாய் ஹாய், வாங்க வாங்க, லைவ் வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் லைக் போடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேர் இருக்கீங்க, லைக் போடாமல் இருக்கீங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போட மாட்டேங்க, லைக் போடுங்க. ஒரு லைக் பண்ணுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க. லைக் போட மாட்டேங்க போங்க.